ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் நிறுவனத்திடம் இருந்து 62,000 கோடி ரூபாய் செலவில் 156 பிரசாந்த் போர் ஹெலிகாப்டர்களை வாங்க பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது. Karnataka வின் துமுக்குருவில் உள்ள HAL தொழிற்சாலையில் பிரசாந்த் போர் ஹெலிகாப்டர்கள் தயாரிக்கப்பட்டு பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரசாந்த் போர் ஹெலிகாப்டர்கள் ஒப்பந்தம் குறித்து செய்தி வெளியிட்டுள்ள பாதுகாப்பு அமைச்சகம், பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைகளில் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் 156 பிரசாந்த் போர் ஹெலிகாப்டர்கள் HAL நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட உள்ளது. வாங்கப்படும் 156 ஹெலிகாப்டர்களில் இந்திய ராணுவத்திற்கு 90 வழங்கப்படும் நிலையில் 60 ஹெலிகாப்டர்கள் இந்திய விமானப்படைக்கு வழங்கப்படும். இந்த ஹெலிகாப்டர்கள் மட்டுமே 5000 முதல் 16,400 அடி வரை உயரம் கொண்ட இடங்களில் இருந்து செயல்படக்கூடிய ஆற்றல் உடையது. Siachen பனிப்பாறை மற்றும் கிழக்கு லடாக் உள்ளிட்ட உயரமான பகுதிகளில் பிரசாந்த் போர் ஹெலிகாப்டர்கள் மிக சிறப்பாக செயல்படும். இவற்றில் ஏர் டு கிரவுண்ட் மற்றும் ஏர் டு ஏர் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போர் ஹெலிகாப்டர்கள் ஏரோஸ்பேஸ் தொழில் தொடர்பான நிறுவனங்கள் வளர்ச்சியடைந்து பெரிய அளவிலான வேலைவாய்ப்புகள் இந்தியாவில் உருவாக்கப்படும் என்றும் 2024-25 நிதியாண்டில் மட்டும் 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.